பாத்திருக்க.
அதுல எம்ஜிஆர் நம்பியார கிளைமேக்ஸ்ல சாட்டு எடுத்துன்னு சாத்து சாத்துன்னு சாத்துவார். அதே மாதிரி அந்த பிணாங்கரிய நீ போய் நாலு சாத்து சாத்துற. பரமேஸ்வரனுக்கு பொம்பளைங்க சண்டை போட்டாவே பிடிக்காது. சனியை விட்டுதுன்னு துரத்திடுவான். மத்தத நான் பாத்துக்கிறேன்.
மலேசியா பினாங்கைச் சேர்ந்த செல்வி நந்தினி சக்கரவர்த்தி அவர்கள் தன்னுடைய 27வது பிறந்த நாளை தமிழ்நாடு சேலம் ஜில்லாவில் கொண்டாடுகிறார்.
அவர் இருக்காரா?
வாழ்த்து கூறுவது அம்மம்மா, அப்பப்பா.
அவர் இருக்காரா?
நீ யாரு?
நான் யாரா இருந்தா உனக்கு என்ன? அவர் இருக்காரா இல்லையாங்கிறத சொல்ல.
நீ யாருன்னு சொல்லாம நான் ஏண்டி சொல்லணும்?
நானா? நான் ஒருத்தனுக்கு பொண்டாட்டி.
கிண்டலா பண்ற?
ஏய், சும்மா டிடின்னு பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன். நான் ஒருத்தனுக்கு பொண்டாட்டினா உனக்கு என்னடி அதுல கிண்டல் தெரியுது?
தெரியும்டி, நீ எதை மனசுல வச்சுட்டு பேசுறேன்னு.
ஒல்லியா இருக்கேன்னு பாக்குறியா? பின்னிடுவேன் பின்னி. ஆமா.
என்னடி பண்ணுவ?
ஏய், என்னடி நினைச்சுக்கிட்ட?
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளு, அம்மம்மா அப்பா எல்லாம் ரேடியோல வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க, நீ வந்து வம்பா பண்ற.
இன்னைக்கு பாப்போம் உன்னைய.
என்ன பத்தி தெரியாது உனக்கு?
ரெண்டுல ஒண்ணு
என்ன பண்ற பாரு.
என் கைய
வீட்டுல தகராறுக்கு வர நீ பாத்துட்டு என்ன பண்றேன்னு.
ஏமா ஏமா ஏமா, ஏன் இப்படி சண்டை போடுறீங்க? அம்மா, அண்ணே,
செய்யறதையும் செஞ்சுட்டு கவுந்தா படுத்திருக்க. எந்திரி எந்திரி. சண்டை போட்டியா?
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
நெரிச்சிருவன் கழுத்த. சண்டை போட்டியா?
ஆமா.
எனக்கு சண்டை போடுற பொம்பளை ஒத்து வராது. ஏற்கனவே சொல்லியிருக்க அந்த குரங்கு பெடல்கார பயலோட சண்டை போடாதன்னு. இப்ப என்னடான்னா எல்லாரோடையும் சண்டை போட்டுட்டு இருக்க. முதல்ல புறப்படு.
என் வயித்துல வீசிட்டாங்க. அது படாத இடத்துல பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஏய், அவ்வளவுதான், புறப்பட சொல்லிட்டல. இதுக்கு மேல பேசின கொன்னுடுவேன். புறப்படு.
புறப்படுறையா, எனக்கு ஒண்ணு வேர்த்து கொட்டல.
புதுசு பிஞ்சிரும்.
சீக்கிரமா இடத்த காலி பண்ணு, வீட்டை கழுவி விடணும். சரியான சூர்பனக.
எப்படியோ வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன். வீட்டுல யாருமே இல்லை. ஆகா, நந்தினி சக்கரவர்த்தி. ஆகா ஆகா. நந்தினி சக்கரவர்த்தி, இந்த சிவப்பு கோழிய உன் காலில் சமர்ப்பிக்கிறேன். அப்பா, உன் தலையில நான் தான் இந்த செம்பருத்தி பூவை வைப்பேன். ஆமா, இந்த பெனாங்கு கடின்னு ஒண்ணு கடிப்பிய கடிய அந்த புது சாருக்கு கோபம் வந்துரும். அவர் ரொம்ப நல்லவர். எனக்கு அவர் மேல ஒரே ஒரு வருத்தம், இவ்வளவு உயரத்துல வீட்டை கட்டி வச்சிருக்காரு, இந்த மலையில நீ ஏறி ஏறி உன் காலெல்லாம் வலிக்கும் இல்ல. நான் அமுக்க விடுறேன். நந்தினி நந்தினி அமுக்கிறேன். ஐயா, ஐயா, ஐயா,
சொல்லியிருக்கேன்ல,
பெனாங்கு கடின்னு ஒண்ணு கடின்னா பெனாங்கு
கையால எப்ப பார்த்தாலும் பழைய புருஷன் பழைய புருஷன் என்ன தொந்தரவு பண்றா, நீ என்ன போட்டு அடிக்கிறீங்க?
ஆயிரம்தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை ஆம்பளை அடிக்கிறது தப்பு.
இவனை விட்டுட்டு உன்னோட வந்து படிக்கிறேன். இவன் அடிக்கடி என்ன பார்க்க வந்தா நீ என்ன தப்பா நினைக்க மாட்ட?
தப்பான எண்ணத்தோட வரல புது சார்.
உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதே. அதான் அவன் தப்பான எண்ணத்துல வரலன்னு சொல்லிட்டான்ல. இனிமேல் அவன் பழைய புருஷன் இல்ல, என் வீட்டு விருந்தாடி. போய் விஷயத்துக்கு ஏற்பாடு பண்ணு. இந்த சிரிப்பு முதல்ல நிறுத்து.
அம்மா, ஐயோ அம்மா, சிவப்பு கோழி அது போதும்.
என்னாச்சு? இந்த கோழி அவளுக்கு தானே, நீ உருப்பிட மாட்ட. வா கமனாட்டி, தளர தளர ஊத்துறா. அவருக்கு ஊத்து.
என்ன இது புது சரக்கு, நான் பார்த்ததே இல்ல.
உனக்கு கடல் கடந்த பொம்பளைங்களோட எல்லாம் நெருக்கம், எனக்கு கடல் கடந்த ஆம்பளைங்களோட பழக்கம். அதான் இதெல்லாம். என்ன இதே இந்த கடி கடிக்கிறான்?
ஆகா, என்ன இருந்தாலும் அவ கையால தொட்டது நல்லா தான் இருக்கு.
என்னடா உனக்கு பிடிக்கலையா?
அது இல்ல சகல.
சகலையா? ஏய்யா, ஒரு ரவுண்டு உள்ள போன உடனே இவரு உனக்கு சகலையா?
சுமாரியா நீ ஆயிரம் தான் இருந்தாலும் நந்தினி சக்கரவர்த்தியை நீங்க அடிச்சிருக்கப்படாது. நான்கு வெண்ண தேய்ச்சி வளர்ந்த உடம்பு. ஐயா,
எடா பொம்பளை கிட்ட உத வாங்கிட்டு மானங்கிட்ட பல. சுபே, ஒரு நல்ல இடமா பார்த்து மீதி.
நான் அப்பவே இதை எதிர்பார்த்தேங்க.
ஐயா, இந்த பாருங்க, நீங்க லட்சம் மிதி என்ன மிதிங்க, இந்த ஒன்றைய பயில விட்டு மிதிங்க. ஆனாலும் அவளை மன்னிக்கணும், அவங்கள நீங்க அடிச்சிருக்க கூடாது.
உன்னையெல்லாம் குதிரையை விட்டு மிதிக்க விடணையா?
டேய் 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 டேய், ஏன்டா இப்படி வடிக்கிற?
அது என்னமோ தெரியலீங்க, அவங்கள பார்க்காம என்னால இருக்கவே முடியல.
நீ உருப்பட மாட்ட.
இன்னும் ஒரு ரவுண்டு ஊத்துங்க.
இந்த என் எச்ச. ஆமா, இப்ப என்ன தொழில் பண்ணிட்டு இருக்க?
இவங்களை கட்டுறதுக்கு முன்னாடி கோழி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப எதுவுமே செய்ய முடியல.
ஏன் முட்டை வியாபாரம் பண்றது?
சைக்கிள்ல அறப்படல எப்படியா முட்டை வியாபாரம் பண்ண முடியும்?
அப்பாடா, இந்தா குரங்கு படல, இந்த பணத்தை வச்சுக்கிட்டு நல்ல தொழில் பண்ணி முன்னுக்கு வா. இவளை பார்க்க வராத, அப்பதான் நீ முன்னேறுவ, இல்லைன்னா உருப்பட மாட்ட.
நல்ல வார்த்தையை சொல்லி கொடுக்கப்படாது.
இவளை பார்க்க வராதுன்னு சொல்றேனே, அதை விட நல்ல வார்த்தை என்னையா இருக்கு?
பெனாங்கடி விளையாட்டா? அது என்னது?
இந்த சந்தை பூரா தெரியும், இந்த ஊர் பூரா தெரியும், உனக்கு தெரியாதா? அதாவது 3 தடவை உன் வாய்க்கிட்ட என் கையை காட்டுவேன். உன் வாயில என் கை சிக்கிட்டா நீ ஜெயிச்சிட்ட. என்கிட்ட என்ன இருக்குதோ அதை நீ எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீ நீட்ட நான் கடிச்சிட்டா உன்கிட்ட என்ன இருக்குதோ அதை நான் எடுத்துக்குவேன்.
ஓஹோ, இதான் பெனாங்கடி விளையாட்டா?
ஆமா.
நான் ஆத்துல போற மீனே வாயால கவ்வி பிடிக்கிறவன். இது என்ன எனக்கு பெருசு? நான் பந்தயத்துக்கு தயார். நீட்டு.
இன்னைக்கு அண்ணன் மாட்டினாரு, வெண்ண வித்த காசெல்லாம்.
தயாரா?
நான் தயார்.
1 2 3. எங்க எடு. என்னையா முழிக்கிற?
என்கிட்ட கோமணம் தான் இருக்கு, அதான் யோசிக்கிறேன்.
நீ தோத்துட்ட. இப்ப நீ கைய நீட்டு, நான் கடிக்கிறேன்.
இப்ப பார்.
ஆத்தமா
1 2 எப்படி 3.
நந்தினி,
ஓ,
என்ன பார்வதி,
என்ன கண்ட ஆம்பளைங்க கிட்ட விளையாடிக்கிட்டு?
மத்த ஆம்பளைங்க கிட்ட நமக்கு ஒரு மவுசு இருக்குன்னு தெரிஞ்சாதான் நம்மள வச்சு பொழைக்கிறவனுக்கு நம்ம மேல ஒரு கவர்ச்சி இருக்கும், கிளுகிளுப்பு இருக்கும். தினம் ஒரு தடவையாவது அவன் என்ன பாக்குறான், இவன் என்ன பாக்குறான் அப்படின்னு சும்மாவாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும். இத நீ சரியா செய்யாதனால்தான் இப்படி விறகு பொறுக்கிட்டு திரியிற.
எனக்காவது விறகு பொறுக்கி அதை சுமக்கிறதுக்கு ஒரு தலை இருக்கு. நீ செய்யறது அவருக்கு தெரிஞ்சா உனக்கு தலையே இருக்காது.
தலையே இல்லாம வெறும் முண்டமா இருந்தா எப்படி இருப்பேன்? அப்ப கூட அழகாதான் இருப்பேன். அப்பவும் ஆம்பளைங்க என்ன பார்த்து ஜொல்லு விட்டுட்டு தான் இருப்பாங்க.
ரொம்ப கெட்டு போயிட்டான்பா. அத என் வாயால வேற சொல்லணுமா? நீ தான் ஊரெல்லாம் கேள்விப்பட்டிருப்பியே. அந்த முரட்டு பைய குணத்தினால உன் தங்கச்சி கழுத்துல நான் தாலி கட்ட வேண்டியதா போச்சு.
இல்ல தெரியாம தான் கேக்குறேன். பரமேஸ்வரன் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட மாட்டேன்னு சொன்ன பிறகு நீங்க தாலி கட்டினீங்களா, இல்ல உள்ளுக்குள்ள உங்களுக்கு அப்படி ஒரு சபலமா?
நீ அவன் கூட்டாளி தானே, அவன் புத்தியில பாதியாவது உனக்கு இருக்காது?
நான் ஒன்னும் அர்த்தம் இல்லாம கேட்கல. பெரியவன் கட்டிக்க மாட்டேன்னு சொன்ன உடனே வீட்டுல ஒருத்தன் சின்னவன் இருக்கான்ல, அவன் ஞாபகம் ஏன் உங்களுக்கு வரல?
ஏன்பா நீ அவனும் 8ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒன்னா படிச்சவங்க, அவனை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்கிறியா? இதை பாரு, உட்காரு. நீ ஊர்ல இருந்து வந்திருக்கிற, எப்ப வந்த சௌக்கியமான ஒரு வார்த்தை கேட்காம போய்கிட்டு இருக்கிறானே. 6 அறிவு மனுஷன் மாதிரியா போறான், 5 அறிவு ஜீவராசி மாதிரி போறான்.
ஆமா, பரமேஸ்வரனை ஏன்டா தாலி கட்டலன்னு கேட்டா அதுக்கு என்ன காரணம் சொல்றான்?
யானை ஆளை கொல்றது சாப்பிடறதுக்காக இல்ல, ஆனா அது கொண்டுகிட்டு தான் இருக்கு. அதாவது குணம். அப்படிதான் இந்த பயலும். பாரு, இன்னைக்கு காத்தால சாப்பிட உட்கார்ந்த எங்க அப்பனை நீ இங்க சாப்பிடக்கூடாது, என் வீட்டுலதான் சாப்பிடணும்னு கட்டி தூக்கிட்டு போயிட்டான்.
இதா கிழவனுக்கு போடு.
சாப்பிடுங்க மாமா.
இவ என்ன ஜாதியோ, எங்கிருந்து வந்தாலோ, தாலி கட்டாம பொழைக்கிறா. இவகையால் நான் சாப்பிடணுமா?
அப்படியா? சரி, அவங்களே சாப்பிடாத, எங்களே சாப்பிடுறியா? இந்தா.
அப்பனுக்கு சோறு போடுற லட்சணமாடா இது? மொட்டை பாறையில உட்கார வச்சு போடுறியே.
நீ எனக்கு சின்ன வயசுல நிலா சோறு போடல, அது மாதிரிதான் நான் போடுறேன். இந்த சாப்பிடு சாப்பிடு. அட வாயத்துறையா, மூஞ்சி மேல அடிப்பேன். சாப்பிடியா? இந்தா. என்னமோ.
நீ என் வீட்டுக்கு வந்த விருந்தாடி. இந்தா இத குடி.
வேண்டாண்டா.
எப்பயா நீ பழகிக்கிறது? சாப்பிடாம நீ செத்து போயிட்ட உன் ஆவி அலையும். நீ என்ன உண்மையிலேயே பெத்தவனா இருந்தா இதை நீ சாப்பிடுற.
ஏய், அத மட்டும் சொல்லாத.
உண்மையிலேயே பெத்தவன் தான்.
ஏங்க வயசான காலத்துல அவருக்கு இதெல்லாம் கொடுத்து பழக்கறீங்க? பெத்த அப்புறம் புள்ள இப்படி கெடுக்கலாமா?
எப்படி மதுரை வீரனுக்கு கல்லும் மாரியாத்தாளுக்கும் ஆடு வெட்டி நன்றி செலுத்துறாங்களோ அது போல மவங்காரன் எது சாப்பிட்டாலும் அப்பனுக்கு பாதியை கொடுத்து நன்றி செலுத்துறண்டி. புரியுதா? இந்தா சிகரெட் புடி.
வேணாம், உடம்புக்கு நல்லது இல்ல.
சரி, உனக்கு நல்லது இல்லை, நான் பிடிக்கிறேன். வாயத்தோட.
ஏய் பரம,
டேய், மரியாதை பேசுறா.
பரமேஸ்வரா, ரொம்ப நாளா மனசுல மறைச்சு வச்சுக்க உண்மையை உனக்கு சொல்லிடுறேன்.
ம்.
நீ முரடனா இருந்தாலும் ரொம்ப நல்லவன். உங்க அண்ணன் இருக்கானே, அவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இன்னைக்கு காத்தால உன்னை பத்தி சொல்றான் என்கிட்டயே.
ஏய், நீ அப்பன் தானே?
ஆமா.
இங்க தின்னு அங்க தின்னு தப்பு இல்ல. ஆனா அங்க தின்னதை இங்க வாந்தி எடுக்காத, இங்க தின்னதை அங்க வாந்தி எடுக்காத. காலையில ஒரு கட்சி, சாயந்தரம் ஒரு கட்சின்னு அரசியல்வாதி மாதிரி மாறாத. புரியுதா? அண்ணன் தம்பிகளை பிரிக்கிறதே உன்ன மாதிரி கிழவங்க தான்.
டேய், அடிக்கிறியாடா என்ன?
எங்க அம்மா நீ அடிச்சிருக்கல, சின்ன வயசுல எத்தனை தடவை பார்த்திருக்க.
நிறுத்துடா.